Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த பட்ஜெட் குறித்து வந்து ஒரு கண்டனமே தெரிவிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். எங்களோட தேர்தல் அறிக்கையை தான் நீங்கள் வந்து பட்ஜெட்டாக மாற்றி வெளியிட்டிருக்கிறீங்க, காப்பி அடிச்சிங்க, எல்லாத்தையும் காப்பி அடிச்சிருக்கலாம் இல்லையா, கொஞ்சம் மட்டும் காப்பி அடிச்சிருக்கீங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறத பார்க்குறோம்.
இல்லை, காப்பி அடிச்சிருக்கலாம், ரெண்டு மூணு விடயங்களை எடுத்து இவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் நிறைவேற்றக்கூடிய இன்டென்ஷன் வந்துட்டு இவங்களுக்கு இருக்குதா? எல்லாம் காகிதத்தில் இருக்கும். போன வருஷம் செஞ்சோம் அப்படின்னாங்க, போன வருஷம் செஞ்சது இந்த வருஷம் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா? நேற்று எக்கனாமிக் சர்வேல வந்துட்டு அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? போன பட்ஜெட்டில் இவ்வளோ பண்ணோம், இதன் விளைவாக இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு திடீர்னு சொன்னாங்க. மூணு ஆண்டுகளில் எட்டு கோடி பேருக்கு வேலை வாங்கி வேலை கிடைச்சிருக்குன்னு டீட்டெயிலு ஆளாலும் வந்துட்டு பேசுகிறாங்க. ஏதோ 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 நாங்கள் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அவர் போகிற போக்கில் ஒருத்தர் அடிச்சு விட்டு போயிடுவார். நம்ம உட்காந்துட்டு தேடணும் எங்கே கிடைச்சிருக்குது வேலை யாருக்கு அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா C M I centre for monitoring Indian economics வந்துட்டு ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் ஒரு முறை ஒரு ஒரு டேட்டா எடுத்து வெளியிடுறான். இந்தியாவில் எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்றது. அதிலெல்லாம் சொல்லப்படாத விஷயத்தை இவர் பாட்டு அடிச்சு விட்டு போகிறாரு மோடி. அப்போ இவரெல்லாம் பொய்யர்கள் அப்படின்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன செய்யறது? இல்லை,
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் தருவோம் புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு, இளைஞர்களுக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்பயும் அதே பட்ஜெட்டில் வந்து அதே மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. மூன்று தவணையாக வந்து பதினைந்தாயிரம் தருவோம் புதுசாக வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
வேலையற்றவர்களுக்கு தர்றதுக்கானது தரட்டுமே பார்க்கலாம்.
அது மூன்று தவணையாக ஏன் தரீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம், தரட்டும் பார்ப்போம். இவங்க எங்கேருந்து தராங்க, எப்படி தராங்கன்றது, யாரை செலக்ட் பண்ணுறாங்க, எப்படி செலக்ட் பண்ணுறாங்க, இவங்களுடைய செலெக்ஷன் கிரைட்டீரியெல்லாம் என்னன்றது நீட்லேருந்து மற்ற இடங்கள்லாம் பார்த்துருக்குறோம். தரட்டும் பார்ப்போம், அப்போ பேசுவோம்.
அது மோடி த்ரீ பாயிண்ட் ஓ பட்ஜெட்டுங்கிறது வந்து இப்போ அவரோடைய அரை அரியணையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அரையணையை தக்க வச்சுக்கிறது தான் அவங்களுடைய முதல் வேலை. அதுக்கு தானே வந்துட்டு ஆந்திராவுக்கும் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அப்படியே அள்ளி கொடுத்துருக்குறாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் கண் கண்டுகொள்ளாத காரணம் தானே. பார்ப்போம், வேற என்ன, அதெல்லாம் வெளிப்படையாக தெரியுது. அதாவது ஐயா, இந்த பட்ஜெட்டு கார்பரேட்டுகளுக்கானது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆட்சியை காப்பாற்றிக்க ரெண்டு மாநிலங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க, செய்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பேரில் நிதி ஒதுக்கீடு செய்வாங்க. அது நிறைவேறுதா இல்லையான்றதுக்கு எந்த அத்தாட்சியும் நம்மகிட்ட இருக்காது.
இப்போ இந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து யார் தயாரிச்சா? நிர்மலா சீதாராமன் அவர்களே வந்து எழுதி அவங்களே வாசிச்சுட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
தயாரிக்கிறதெல்லாம் இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தான் தயாரிக்கும். ஆனால் அதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்றத வந்துட்டு ஐஎம்எஃப் சொல்லும், உலக வங்கி சொல்லும், அதை இவங்க தயாரிப்பாங்க, இவ்வளோதான்.
இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமானது தானே அந்த பட்ஜெட்டுங்கிறது. அதில் வந்து நீங்கள் வந்து பெயர் அப்படிங்கிறது வந்து நிறைய மாநிலங்களின் பெயரை வந்து புறக்கணிக்கிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி இந்த பட்ஜெட்ல எப்படி இடம்பெறுது?
இல்லைங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் அவங்களாம் வந்துட்டு இந்தியாவுக்கான பட்ஜெட் போடுறாங்கன்னு. ஏன் உத்தரப்பிரதேசம்ல இன்னைக்கு வந்துட்டு உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்தை ஒழிக்க பார்க்குறாங்க. இல்லாட்டி பத்து முறை வந்துருக்கும் உத்தரப்பிரதேசம் பேர். இந்த முறை உத்தரப்பிரதேசம் பாஜக தோற்கடிச்சிருச்சு அப்படின்னு உடனே தமிழ்நாடு மாதிரி அதுக்கு எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அக்கறைன்றது அவங்கள பதவியில் உட்கார்றதுக்கு யார் உதவுனாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க உதவுவாங்க, இல்லாட்டி எதுவும் கிடையாது.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான பட்ஜெட்டை வந்து படிச்சிருக்கிறாங்க, தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து தமிழ்நாடு அப்படி தமிழ்நாட்டையும் புறக்கணிச்சிட்டாங்க. அது பட்ஜெட்லாம் எப்பயும் பேச வரும்பொழுதுலாம் வந்து அவங்க திருக்குறள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி விஷயங்களுமே எதுவுமே வந்து இடம்பெறல. தமிழ்நாட்டை சுத்தமாக புறக்கணிச்சிட்டாங்கிற மாதிரியான செய்தி தான் இருக்கு. இப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டை வந்துட்டு அவங்க வந்துட்டு போலியாக தான் நேசிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தோம். தமிழ்நாடு ஓட்டு போடலை அப்படின்றது வந்துட்டு அவங்க தேர்தல் நடந்து முடியறதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா முதல் கட்ட தேர்தலே தமிழ்நாட்டில் நம்ம வாக்களிச்சிட்டோம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியை. அதுக்கு பிறகுதான் மோடி வந்துட்டு மதவாத பிரச்சாரத்தை ஆரம்பித்தார், ஓட்டு போடல அப்படின்னு உடனே உடனே அவர் போயிட்டு ஒரிசால போயிட்டு என்ன சொன்னார், அங்கே இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் தான் மறைத்து வைக்கப்படுகிறதுன்னாரு. இப்போ அந்த பொக்கிஷத்தை திறந்தாங்க, பொக்கிஷ அறை திறந்தாங்க, சாவி எங்கேருந்து வந்துச்சு? இங்கே இருக்கிற எந்த அரசியல் கட்சி அது கேட்டுச்சா? நான் மட்டும் தான் இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் அதை பற்றி போட்டேன். யாருமே பேசலையே, அதை பற்றி கேள்வியே கேட்கல. ஆனால் பொக்கிஷ அறை திறக்கப்பட்டது, உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, போனாங்க வந்தாங்க அப்படின்றாங்க. சரி, இன்னொருத்தர் என்ன சொல்கிறார் அமித்ஷா, ஒரு தமிழன் எப்படி அங்கே ஆட்சி செய்யலாம் அப்படின்னாரு. அந்த தமிழன் இருந்திருந்தான்னா அங்கே வந்துட்டு ஒரு யோக்கியமான நேர்மையான ஒரு ஆட்சி அங்கே நடந்திருக்கும். இந்தியர்கள் தானே எல்லாரும். இப்போ இவங்க ஒரு இவங்க குஜராத்தி தானே, இவங்க எப்படி வந்துட்டு இந்தியா வாழலாம் அப்படின்னு நம்ம கேட்டோமா கேட்டோம்னா என்ன ஆகும்? அப்போ யார் இந்தியன்ற ஒரு கேள்வி வரும்ல. அப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்நாட்டை நேசிக்கிறது எல்லாமே பொய். என்னென்னவோ சொல்லி தமிழ்நாட்டை ஏமாற்ற பார்த்தாங்க, தமிழ்நாட்டை ஏமாறல, கேரளா ஏமாறல, கர்நாடகா ஏமாறல, ஆந்திரா கூட அந்த கூட்டணினால வந்தது நாலு சீட்டு, இல்லாட்டி அது வராது. மராட்டியம் ஏமாறல, பெங்கால் ஏமாறல, பஞ்சாப் ஏமாறல. ஸோ ஏமாறாத உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, உத்தரப்பிரதேசம் இது வரைக்கும் ஏமாந்துட்டு இருந்தது, இப்போ ஏமாற தயார் இல்லைன்னுது. உடனே இவங்களுக்கு கோவம் வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் எதுவும் தரல. இதுதான் இவங்க இவங்க ஜனநாயகவாதிகளே கிடையாது. இவங்களுக்கு ஜனநாயகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்க பதவி வெறி பிடித்த, மத வெறி பிடித்த, பதவி பட்டு பித்து பிடித்தவங்க இவங்கெல்லாம். மற்றபடி இவங்களால் இந்த நாடு வளம் பெறாது, நலன் பெறாது, வளராது. அதான் நூற்றுக்கு நூறு உண்மை நான் சொல்றது. எவ்வளோத்தையும் பேசுகிற நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, எண்பது எண்பது கோடி பேருக்கு வந்துட்டு இலவச ரேஷன் அப்படின்றாங்க. அப்போ அவங்களால உணவு கூட வாங்கி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு வருவாய் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ உங்களுடைய சாதனைன்றது என்னது? இங்கே ஒன்றும் கிடையாது இல்லை.
அவ்வளோதான். அப்போ தமிழ்நாடு மட்டும் என்னது? இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு கேட்டது எதுக்கு? மெட்ரோ திட்டத்துக்கு அவங்க தரணும், தரலையே. ரெண்டாவது மூணாவது ஃபேஸுக்கு தரவே இல்லையா? அவங்க அதை பற்றி குறிப்பிடவே இல்லையா?
இந்த முதல்வரே வந்து அறிக்கையை வெளியிட்டிருந்தார், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாட்டின் வேணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் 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 எதையும் அவங்க கண்டுக்கல, வரமாட்டாங்க அவங்க. அவங்க அப்படிதான் பழிவாங்க நினைப்பாங்க, அவ்வளோதான். பார்ப்போம்.
இது ஒரு பழிவாங்கும் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், பழிவாங்கிறதுடைய வெளிப்பாடு தான், வன்மத்தினுடைய வெளிப்பாடு தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா பரவாயில்ல. ஆனால் வந்து இப்போ கேரளா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களையும் வந்து அவங்க புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ உத்தரப்பிரதேசம்ங்கிறது வந்து இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான். ஆனால் கடந்த காலங்களில் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு தான் வந்து இவங்க நிதி வந்து அதிகமாக தருவாங்கங்கிற ஒரு பேச்சு இருக்கு. இப்போ பாஜகவுக்கும் தரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை.
ஓபிக்கும் தரல, ஓபிக்கும் ஏன் தரலன்னா அவங்க வந்துட்டு அங்கே யோகியை ஒழிக்க பார்க்குறாங்க. ஸோ யோகி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம், ஸோ ஒழிச்சு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களினுடைய எதிரியாகவே அவரை சித்தரிக்கிறாங்க, காட்டுறாங்க. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மோடி வர்சஸ் யோகி அப்படின்றது மோதல் அங்கே பெருசாகும். அந்த அரசியல் மோதலுடைய வெளிப்பாடு தான் ஊபியே புறக்கணிக்கப்படுது. இல்லாட்டி ஊபியில் தான் எடுத்து போய் நிறைய கொட்டுவாங்க, எண்பதனாயிரம் கோடி, ஐம்பதனாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி அப்படின்னு கொட்டுவாங்க.
இல்லை கடந்த காலத்திலே நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கூட இருக்குல்ல.
ஆமாம், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்குறாங்க, ஒதுக்கி இருக்கிறாங்க போன ஆண்டு வரைக்கும்.
அவ்வளோ செஞ்சு வந்து நமக்கு தோல்விதான்.
என்ன நடந்துச்சு அந்த நாட்டில்? அந்த மாநிலத்தில் என்ன முன்னேற்றம் வந்துச்சு? அந்த மக்கள் கேட்கல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே எதுவுமே நடக்காது. கோயிலை கட்டினாங்க, கோயிலுடைய காரிடாரை கட்டினாங்க, அந்த தெருக்களை அகலப்படுத்துனாங்க, அதில் அதுக்கு தடையாக இருந்த கடைகள் எல்லாம் இடிச்சு தூக்கி போட்டாங்க, உடச்சி போட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எதையும் காம்பன்சேஷன் கொடுக்கல. இதுதான் மோடி அரசு, அதனால தான் தோத்தாங்க. அப்போது இவங்க வந்துட்டு இவங்களுடைய குறியாக தான் நான் சொல்ல வரேன். ஒன்று அரசியல், இன்னொன்று ஆதிக்கம். ஆட்சிக்கு வரணும், ஆட்சியை தக்க வைக்கணும், அதுக்காக எதையும் செய்வாங்க. அதான் மோடி அமித்ஷாவுடைய வேலை. அதுக்கு கார்பரேட்டை குடியிருப்பாங்க, வெளிநாட்டு சக்தியோட குடியிருப்பாங்க, முதலீட்டாளர்கள் குடியிருப்பாங்க. ஆட்சியில் வந்துட்டு அதிகாரத்தில் வந்துட்டு பிராமணர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஆனால் மக்களவையில் பேசும்பொழுது ஆரம்பத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சொன்னாங்க, இந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவங்க ஆகவே ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஒரு ஒரு விஷயத்த சொல்லுங்க, வரலாற்று சிறப்பிக்க ஒரு விடயம். சும்மா வரலாறு சிறப்பு, வரலாறு வந்துட்டு இது வரலாறு ஆனதுக்கு அப்புறம் தானுங்க சொல்லணும். இப்பயே வரலாற்று சிறப்புனா எப்படி? ஒரு சிறப்பான பட்ஜெட்டா பேசுறதுக்கே தெரியலை அவங்களுக்கு, அவ்வளோதான். அவங்களெல்லாம் பற்றி பேசி ஒன்றும் கிடையாது. நான் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்கிறேன். அது என்னன்னா, இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வாசகரும் ஒவ்வொரு நேயரும் தயவு செய்து பட்ஜெட் அட் எ கிளான்ஸ் அப்படின்னு இந்திய ஒன்றிய அரசினுடைய நிதி அமைச்சகத்தினுடைய வெப்சைட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா பட்ஜெட் அட் எ கிளான்ஸ்னு போட்டிருக்கோம். அதுக்குள்ளே போய் எப்படி வருவாய் வருது, எதற்காக இவங்க செலவு பண்ணுறாங்க, என்னென்ன திட்டங்களை செலவு பண்ணுறாங்க, உள்ளபடியே அப்படியான திட்டங்களை செலவு பண்ணி கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திங்களேன். இன்றைக்கி எல்லாரும் மத்தியானத்துக்குள்ளே பேசி முடிச்சிட்டாங்க.
எல்லா தொலைக்காட்சிகள் இதெல்லாம் விவாதங்களை முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நைட்டு சும்மா ஒப்புனாச்சும் ஒரு விவாதிச்சு முடிச்சிருவாங்க. நாளைக்கு இதை பற்றியே பேச மாட்டாங்க. அதான் அவங்களுடைய திட்டமே. ஆனால் நீங்கள் விடாமல் அந்த பட்ஜெட் பேப்பர்ஸை ரொம்ப ஆராய்க்கலாம். ரொம்ப ஈஸி. நான் அதை தான் வச்சு எடுத்து வச்சுட்டு நான் பேசுகிறேன். இதை பாருங்க, அதான் எடுத்து வச்சுட்டு பேசுகிறேன் அந்த புள்ளி விவரங்களை. ஒரு ஒன்றையும் நீங்கள் ஆழ்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். இப்போது நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறோம், நாற்பது லட்சம் கோடிக்கு பன்னெண்டு லட்சம் கோடி வந்துட்டு வட்டி கட்டுறதுக்கே போகுது. இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? மறுபடியும் ஒரு ஒரு லட்சத்து அறுபதனாயிரம் கோடி கடன் வாங்க போகிறோம். மறுபடியும் இதுக்கான கடன் அடுத்த ஆண்டு கட்டுவோம். சரி, இப்படியெல்லாம் கட்டி இப்படியெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி அதில் நம்மளுக்கு எதுனா பலன் கிடைச்சிருக்குதா அப்படின்றீங்க பாருங்க, ஒன்றும் கிடையாது. அப்போது இந்த விடயங்கள்லாம் ஒன்று ஒன்றுத்தையும் தயவு செய்து மக்களே ஆழமாக பாருங்க. நீங்கள் ஆழமாக பார்க்கணுன்றதுக்காக தான் அது வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கல அப்படின்னம்னா இவருடைய பொருளாதார சுரண்டல் தொடரும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்காகத்தான் நான் பேசுகிறேன்.
கடந்த காலத்திலே வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் தே இந்த மாதிரியான நிதிகள்லாம் வந்து சரியாக ஒழுங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இப்பயுமே கூட பாரபட்சம் பார்க்கறது, இன்னுமே பெரும்பான்மை இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இன்னுமே பாரபட்சம் பார்க்கறதுங்கிறது வந்து இவங்களோட அடுத்த காலம் எப்படி பார்க்கும்?
தொடருது. நான் இவங்க மாற மாட்டாங்கன்னு தான் நான் சொன்னேன். இவங்க மைனாரிட்டி ஆகலாம், ஆனால் இவங்களால மாற மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்லது செய்கிற பாதையை இவங்களுக்கு தெரியாது. அவங்க பதவியில் இருக்கணும், கார்பரேட்டுக்கு சேவகம் பண்ணணும், வெளிநாட்டு சக்திகளுக்கு சேவகம் பண்ணணும், அந்நிய முதலீட்டாளர்களுக்கு வந்துட்டு இங்கே லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தணும், is of doing business ஏதாவது பண்ணி கொடுக்கணும், அதுக்கப்புறம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற மாதிரி பிராமின்ஸை மேலே கொண்டாந்து உட்கார வைக்கணும். இதை தவிர இவர்களுக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாதுன்னு நான் நான் மாற மாட்டாங்க அப்படின்னா, ஏன்னா மாற தெரியாது அப்படின்னா அதுதான் முக்கியம். இதை நீங்கள் மனசில் நிறுத்தியங்க. நான் மட்டும்தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், பெருமைக்காக சொல்லலை. இவங்களால மாற முடியாது, இவங்களால ஜனநாயகவாதி ஆக முடியாது. இப்போ ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய துணையோட ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்க பண்ணுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இதை வச்சுட்டு அப்படியே கவுப்பாங்க. ஆந்திராவில் தேர்தல் நடக்கும்போது, பீகாரில் தேர்தல் நடக்கும்போது எவ்வளோ கொடுத்தோம் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு அதை வச்சு கெயின் பண்ண பார்ப்பாங்க. அவ்வளோதான் இதை செய்வாங்களே தவிர மற்றபடி நல்லெண்ணம் கொண்டு மக்களுக்கு நல்லது செய்து மேம்படுத்துவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
அது இந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. என்ன அது ஒரு பாஞ்சாயிரம் கோடி, இது ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட்டு. நான் சொல்ல நாற்பத்தெட்டு லட்சம் கோடிக்கு போட்டிருக்கிறாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா அதான் இதுக்கு காரணம் அப்படின்ற, வேற ஒன்றும் இல்லை.
அது இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஏன் புறக்கணிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. ஏன்னா இப்போ நீங்கள்
இல்லை, அவங்க என்னைக்கு புறக்கணிக்கலை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இதான் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க, புறக்கணிச்சது புறக்கணிச்சுன்றாங்களே, எவ்வளோ திட்டங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க, அதெல்லாம் தமிழ்நாட்டு பலனடையாதான்னு. எப்படி தமிழ்நாடு கேட்கக்கூடிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாத நீங்கள் பல்வேறுபட்ட திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டா செய்திருக்கிறாங்கன்னா அது தமிழ்நாட்டில் நிறைவேறுன்றது என்ன அத்தாட்சின்னு கேட்குறேன் நான். சொல்லட்டும் தமிழிசை அவர்கள்.
அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இந்த மழை வெள்ளத்துக்காக பேரிடராக அறிவிங்க அப்படின்னு சொன்னதுக்கும் வந்து நிர்மலா சீதாராமன் அறிவிக்க முடியாது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த நிதி நெருக்கடின்னு சொல்லிட்டு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இடம் பெறலை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இருக்கு. ஆனால் வந்து அவங்களுக்கு இலாக்காக்கள் கொடுக்கும்பொழுது அவங்க வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு தானே அவங்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டது, அந்த மாதிரியான ஒரு பார்வையும் வைக்கப்படுறாங்க. தப்
அதுதான் அதுதான் அதுதான். இப்போ எல்முருகன் இருக்கிறாரு, எல்முருகனால தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பலன் என்ன? அதனால தான் அவர் நீலகிரி மாவில நின்று தோக்குறாரு. பொன் ராதாகிருஷ்ணன் வந்துட்டு மந்திரியாக இருந்தார் தமிழ்நாட்டுக்காக, அவரால் தமிழ்நாட்டுக்கு பெற்ற பலன் என்ன? ஒன்றும் இல்லை. அதனால அவர் கன்னியாகுமரியில் தொடர்ந்து தோக்குறாரு. இவ்வளோதான் விஷயம். தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யாத தமிழ்நாடு உங்களை ஜெயிக்க வைக்குமா? ஜெயிக்க வச்சிருந்தா நிறைய தந்திருப்பாங்க அப்படின்றது அப்படிலாம் கிடையாது. ஏன் உத்தரப்பிரதேசம் கூட தான் உங்களுக்கு முப்பது சீட்டு கொடுத்தது, என்ன பண்ணீங்க இப்போ? அவ்வளோதான். ஸோ தமிழிசை இதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ இவங்க வந்து இவங்ககிட்ட இங்கே தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ விஷயங்கள்ன்றது வந்து நாடு முழுக்க இருக்கவங்களுக்கு தான் இந்த பட்ஜெட்டு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை, ஒரு தி திருக்குறளை படிக்கலைன்றதுக்காகலாம் நீங்கள் வந்து பாஜக மீண்டும் மீண்டும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கே.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்னா, அதெல்லாம் விமர்சனம் பண்ணலைங்க. நீங்கள் யார்? நீங்கள் அயோக்கியத்தனத்தை தோல் இருக்கிறோம், இவ்வளோதான். நீங்கள் உள்ளபடியே தமிழ்நாடு மீது பற்றிருந்தது அப்படின்னம்னா தமிழ்நாடு எதுக்கு கேட்குது? எது கேட்குது? மெட்ரோ திட்டத்துக்கு தானே கேட்குது. மெட்ரோ திட்டம்லாம் உங்களோட சீரிய திட்டம் தானே, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
அதை நிறுத்தி வச்சிருந்த நிதியுமே கூட நீங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கு.
அவ்வளோதான். ஏன் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாடு வாழக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் நான் சொல்கிறேன். மோடி அரசு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நலன் நிச்சயம் காப்பாற்றப்படாது, மேம்படுத்தப்படாது. ஏன்னா தமிழன் அவங்க எதிரியாக தான் நினைக்கிறாங்க. அவர் அரவணைச்சு கழுத்தருக்கலாம்னு நினைச்சாரு. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புடன் இருந்து இவங்களை தோற்கடிச்சிட்டாங்க. ஒருபோதும் இவங்களுக்கு இடம் தர மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அது தெரிஞ்சு போச்சு போன தேர்தல்லையே. இதுக்கு மேலே தமிழ்நாடு நம்மளை திரும்பி கூட பார்க்காது. அதனால் அவங்களால இயன்ற அளவுக்கு பழி வாங்குவாங்க. இன்னும் பல்வேறுபட்ட வழிகளில் அது தொடரும் பாருங்கள். ஆளுநர் நியமனம், இன்னும் பல்வேறுபட்ட குடைச்சல்கள் கொடுக்கறது, இதெல்லாம் வந்துட்டு தொடரும். இங்கே மட்டும் இல்லை, கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு, மராட்டியத்துக்கெல்லாம் தொடரும். மராட்டியத்தில் தேர்தல் நடக்கும் போது அப்படி இருந்தும் எதையும் ஒதுக்கீடு பண்ணலையே, அப்போ அவங்களுடைய கோபம் எப்படியாப்பட்டதுன்னு பார்த்துக்கங்க, பழி வாங்குற எண்ணம் எப்படியாப்பட்டதுன்னு பார்த்துக்கங்க. எங்கேயாவது தேர்தல் நடக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் அவங்க ஆட்சியில் இருக்கிற மாநிலத்திற்கும் கூட்டணி ஆட்சி அங்கேயே ஒதுக்கீடு செய்யலைன்னா அப்போ அவங்களுடைய வன்மை எப்படியாப்பட்டதுன்னு பாருங்க.
அது பழிவாங்கும் எண்ணம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலுமே கூட இப்போ தமிழ்நாட்டில் தான் நாற்பதுக்கு நாற்பது அவங்க வந்து ஜீரோ இல் ஜீரோங்கிற மாதிரியான ஒரு எண்ணிக்கை இருக்குது. நாற்பது நாற்பது எம்பி வந்து திமுகவே கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே வந்து ஒரு விஷயம் இருக்குது.
கூட்டணியே
இதனால இங்கே பழி வாங்குறது ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும்பொழுது கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லேயே வந்து நிறைய அவங்க பழி வாங்குறதுங்கிறது வந்து அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற விஷயங்களை தானே வெளிப்படுத்துது. உள்பூசல் கட்சிக்குள்ளே இருக்கிறது அதை தானே வெளிப்படுத்துது.
இல்லை, அது உத்தரப்பிரதேசத்தில் மராட்டியத்துக்கு உனக்கு என்ன இருக்குது? இந்த இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் வருது, அந்த மராட்டிய மாநிலம்னு எதுவுமே கேட்கலையா?
இத்தனைக்கும் அந்த கட்சி அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏக்நாத் ஷிண்டேவனுடைய அந்த சிவசேனா இந்த கட்சி ஏழு எம்பிக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல உங்களை. ஆனால் அவங்களுக்கு என்ன, நாற்பத்தி எட்டுல பதினெட்டு நாள் நம்ம முப்பது வந்துட்டு காங்கிரஸ் கூட்டணி தானே, சிவசேனா உத்தவ் தாக்கரே கூட்டணி தானே. ஸோ அந்த வெறுப்பு. பஞ்சாபுக்கும் அதே தான், டெல்லிக்கும் அதே தான். டெல்லியில் ஏழு இடங்களும் ஜெயிச்சாங்க. அப்படி இருந்தும் டெல்லிக்காக எதுவும் செய்யலையா? செய்யவும் மாட்டாங்க. கேட்டால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக செலவு பண்ணுறோம், அது நாடு முழுக்க செலவு பண்ணுவோம். யார் அதில் பயனாளர்? கார்பரேட்டுகள். இதில் மக்களுக்கும் அந்த மாநில அரசுகளுக்கும் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதான் முக்கியம்.
அதான் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் வந்து இப்போ செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும் இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் நல்லா பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் வைக்கப்படுது இப்போ. ஆனால் இப்போ எதிர்கட்சி இந்திய கூட்டணியில் இருக்க கட்சியினர் தான் வந்து அங்கே ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கவங்களுக்கு தான் வந்து நிதி வந்து சரியா பகிரப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி.
அதான் பட்ஜெட் சொல்லுது. பட்ஜெட்டில் என்னென்ன நீங்கள் ஒதுக்கீடு பண்ணீங்கன்னா அதான் சொல்லுது. அது ஒன்றும் பகிரப்படலைன்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பகிரப்படலை, அவ்வளோதான். வஞ்சனை தான் இது, வேறு எதுவும் இல்லை.
சரி, பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் அளித்ததுக்கு மிக்க நன்றி.